பசிக்காக திருடுறவங்களை அடிச்சு கொல்லக்கூடிய சமூகம் தான் இது. அப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனால் ருசிக்காக திருடுறவங்களை யாருமே பெருசாக கண்டுக்கிறதில்ல. பொதுவாக நம்மளை எதிர்க்கக்கூடிய ஒரு தரப்புக்கிட்ட நம்ம கோபத்தையோ வீரத்தையோ வேகமாக காட்ட மாட்டோம். இதே நமக்கு பயந்து ஒருத்தவங்க இருப்பாங்களா இருந்தால் அவங்க கிட்ட தான் நம்ம அதிகாரத்தை காட்டுவோம். மிருகங்கள் கூட இப்போது இயற்கைக்கு மாறாக ஒத்துமையாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நம்ம நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்போம். மான் குட்டியை வந்து புலி வளர்க்கும், பாசமாக பாதுகாக்கும், இப்படியான வீடியோக்களை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் மனுஷங்க எப்போ மிருகமாக மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. இதுக்கு உதாரணமாக ஒரு சம்பவம் தமிழகத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்திருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மெஹ்ராஜ் அப்படிங்கிற ஒரு சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. அங்கே ஒரு இஸ்லாமிய பெண் வந்திருக்கிறாங்க. அவங்க அந்த சாப்பாடு வாங்குறதுக்காக கொடுப்பாங்க இல்லையா டோக்கன், அந்த டோக்கனை ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து வந்து சாப்பாடு வாங்கினதாக சொல்லப்படுது. அவங்க அப்படி செய்திருந்தா அது பசியில் அவங்க செய்த தவறாக நினைச்சிருக்கலாம். ஒரு தடவை அந்த பெண்ணை கூப்பிட்டு எச்சரிச்சிருக்கலாம், அடுத்தவங்களுக்கும் சாப்பாடு வேணும், நீங்கள் இப்படி வந்து நிற்காதீங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். இல்லை அவங்க அதை தொடர்ந்து பண்ணுறாங்களா இருந்தால் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்கலாம். சட்ட ரீதியாக அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க, ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஆனால் அங்கே இருந்த எல்லா ஆண்களும் சேர்ந்து அந்த பெண்ணை அடித்து அவங்களுடைய ஆடையை கிழிச்சு துன்புறுத்துனதாக கூறப்படுது. பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை வைத்தியசாலையில் அனுமதிச்சிருக்கிறாங்க. சில தருணங்களில் எப்படியான சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சிந்திக்க வைக்குது இப்படியான சம்பவங்கள்.